ஐயா உண்டு. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. கலியை அழிப்பதற்கு எங்கள் ஐயா காயாம்பு வர்ணனுமானார். கலியை அழிப்பதற்கு எங்கள் ஐயா காயாம்பு வர்ணனுமானார். பாற்கடலின் வாசனவன் காயாம்பு மேனியவன் வாராரே ஐயா வாராரே, வாராரே ஐயா வாராரே. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. அலைகடலின் ஓரத்திலே பதிகள் பல அமைத்திடவே அவர் பாதம் பதித்தாரே. அங்கு அவர் ஆனந்தமாய் பள்ளி கொண்டாரே. பாற்கடலின் வாசனவன் காயாம்பு மேனியவன் வாராரே ஐயா வாராரே, வாராரே ஐயா வாராரே. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. சான்றோருக்காய் விஞ்சை பெற்று சங்கடங்கள் பல தீர்த்து சரித்திரம் படைத்தாரே. எங்கள் ஐயா சுவாமி தோப்பு வந்தாரே. சான்றோருக்காய் விஞ்சை பெற்று சங்கடங்கள் பல தீர்த்து சரித்திரம் படைத்தாரே. எங்கள் ஐயா சுவாமி தோப்பு வந்தாரே. அங்கமர்ந்து அருட்காட்சி தந்தாரே. பாற்கடலின் வாசனவன் காயாம்பு மேனியவன் வாராரே ஐயா வாராரே, வாராரே ஐயா வாராரே. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. கலியனுடைய குறும்படக்கி சட்ட திட்டம் பல தீர்த்து பட்டம் தனை பறித்தாரே. எங்கள் ஐயா உலகாள வந்தாரே. பாற்கடலின் வாசனவன் காயாம்பு மேனியவன் வாராரே ஐயா வாராரே, வாராரே ஐயா வாராரே. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு. முத்து குடை வருகுது எங்கள் முட்டப்பதிநாதனுக்கு, பட்டு குடை வருகுது பாலன் வைகுண்டருக்கு, பாலன் வைகுண்டருக்கு. ஐயா உண்டு.